அனைவருக்கும் வணக்கம். TNPSC group ஃபோருக்கான previous year question paper, அதுவும் repeat question தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சீரிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல நான்காவது வீடியோ தான் இது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Karpathuias சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக கேட்ட கொஸ்டின்ல இந்த கொஸ்டின் ஒண்ணுங்க. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்து உங்களுக்கு வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, அதுக்கப்புறம் அதுக்கு நேரடியா வந்து பாத்தீங்கன்னா துள்ளலோசை, தூங்கலோசை, செப்பலோசை, அகவலோசைன்னு சொல்லிட்டு ஓசை கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டின் எங்க இருந்து தெரியுமா எடுத்துருக்காங்க? இந்த கொஸ்டின் வந்து அப்படியே புக்ல இருக்கக்கூடிய டிட்டோ கொஸ்டின்ங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். நீங்க பாருங்க, இது வந்து எட்டாம் வகுப்பு புக்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆப்ஷன் மட்டும் கொடுக்காம வச்சிருக்காங்க. ஸோ அப்ப எட்டாம் வகுப்பு புக் எடுத்துக்கிட்டீங்கன்னா யாப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுல இயல் எட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல வந்து பாத்தீங்கன்னா யாப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லும் போது அதனுடைய உறுப்புகள் வந்து பாத்தீங்கன்னா ஆறு: எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. ஸோ இந்த ஆறுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். இதை பேஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க சில தகவல்கள். அதுலயும் ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தொடை, தொடை எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தொடை வந்து பாத்தீங்கன்னா எட்டு வகைப்படும். அடி வந்து பாத்தீங்கன்னா ஐந்து வகைப்படும். தலை வந்து பாத்தீங்கன்னா ஏழு வகைப்படும். சீர் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சீர் இருக்கு, சீர்களை வந்து பாத்தீங்கன்னா ஓரசை சீர், ஈரசை சீர், மூவ மூவசை மற்றும் நாலசை இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரிப்பாங்க. அசை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீர் வந்து நாலுன்னு சொல்லிருக்கோமா, அதே நேரத்துல அசை வந்து ரெண்டு அசை, நேரசை, நிறை அசை. எழுத்து அப்படின்னு சொல்லும் போது எழுத்து இலக்கணத்தின்படி எழுத்துக்களை மூன்றாகத்தான் பிரிச்சிருப்பாங்க: குறில், நெடில், ஒற்று. சோ இப்படி இது பத்தி உள்ளக்குள்ள இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பாவகை அப்படின்னு கேட்பாங்க. பாவகைனா என்ன? வெண்பா அப்படின்னு சொல்லும் போது வெண்பா வந்து பாத்தீங்கன்னா செப்பலோசை இருக்கக்கூடியது. அறநூல்கள் எல்லாமே வெண்பா தான். நீங்க அறநூல்கள் எடுத்து பாத்தீங்கன்னா திருக்குறள் எடுத்து பாத்தீங்கன்னா கூட வெண்பா தான். ஆனா வெண்பால அது குறள் வெண்பான்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வெண்பா பற்றி நான் சொல்றேன். ஆசிரியப்பானா என்ன? அகவலோசை உடையது. கலிப்பா துள்ளலோசை உடையது. வஞ்சிப்பா தூங்கலோசை உடையது. கலிப்பா வந்து கலித்தொகை வந்து கலிப்பாவால தான் பண்ணியிருக்காங்க. ஆசிரியப்பா வந்து அகவலோசை. அதே நேரத்துல சங்க இலக்கியங்கள் கிட்டத்தட்ட சொல்ல போனா புறநானூறு இந்த ஆசிரியப்பா தான். சங்க இலக்கியங்கள் எல்லாம் ஆசிரியப்பா ஆசிரியப்பா. வெண்பா வந்து பாத்தீங்கன்னா அறநூல்கள் எல்லாம், அதாவது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் அறநூல்கள் எல்லாம் வெண்பா. ஓகே, சோ இந்த தகவல் நமக்கு எயிட் எயித்து ஸ்டாண்டர்ட் புக்ல வந்து கொடுத்திருப்பாங்க. அடுத்தது டென்த் டென்த் புக் எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுல பா வகை அழகிடுதல்னு கொடுத்திருப்பாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இதுல இருந்து இப்ப நான் சொன்னதுல இருந்து குறைஞ்சது ரெண்டு கொஸ்டினாவது கேட்டுருவாங்க. சோ இங்க பாத்தீங்கன்னா வந்து யா யா ஓசை தரும் பா பா ஓசை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? சோ இது நீங்க நல்லா இந்த பாக்ஸ் மட்டும் நீங்க படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாப்பதிகாரம் புலவர் குழந்தையுடையது. சோ இதுவே ஒரு கொஸ்டின். யாப்பதிகாரம் யாருடையது? புலவர் குழந்தை. செப்பலோசை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் உரையாடுறது மாதிரி இருக்கும். செப்பலோசை வெண்பா. அகவலோசை அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒருவர் பேசுதல், சொற்பொழிவு அந்த மாதிரி வந்து இருக்கும். துள்ளலோசை அப்படின்னு சொல்லும்போது கன்று துள் கன்று வந்து இருக்குல்ல, துள்ளி துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது அது வந்து பாத்தீங்கன்னா தாழ்ந்து உயர்ந்து வரும். தூங்கலோசை அப்படின்னு சொல்றது சீர்தோறும் துள்ளாது, அப்படியே தூங்கி அப்படியே கீழே இறங்கி தாழ்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி நினைவில் கொள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கல்ல, ஓரசை, ஈரசை, மூவசை அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. புக் பேக்ல இருக்கக்கூடியதையும் உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒரே தகவல் உங்களுக்காக இங்க பாத்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து வரும். அதே நேரத்துல இங்க ஒரு படிச்சிருங்க. கவிஞன் யானோர் காலன் காலக்கணிதம் கருபடு பொருளை உருவட வைப்பேன். இந்த பாட்டு யாருடையதுன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கண்ணதாசனுடையது. இப்ப நம்ம ஹைலைட்டா உள்ளக்குள்ள போயிடலாம். இங்க பாத்தீங்கன்னா வந்து நான் இப்படி கொடுத்துருக்கேன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இது கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா யாரு என்ன எப்ப அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து இருக்கு. உங்களுக்கே தெரியும் ஆப்ஷன் டி. ஓகே, சோ இதுல ஆசிரியப்பா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான், திருப்பி கிரிப்ஸா ஃபுல் டீடைல் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓரடியும் நான்கு சீர்களால் அமைந்து இடையே காய் சீராய் மூவகை சீர்களை பெற்று அப்படி வந்துச்சுன்னா அது வந்து ஆசிரியப்பா. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓரடியும் நான்கு ஈரசை சீர்களால், அதாவது ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு அடியும் நான்கு ரெண்டு ரெண்டு ஈ நாலு ரெண்டு ஈரசை சீர்களால் வந்து இடையில் காய்ச்சீராக மூவகை சீர்களை பெற்று வந்துச்சுன்னா அது ஆசிரியப்பா. அப்படியே ஸ்டேட்மெண்ட்ல வச்சு கேட்பாங்க. ஆசிரியப்பா அகவலோசை உடையது. ஞாபகத்துல வச்சுட்டீங்களா? இதனுடைய பாவகை என்னன்னு கேட்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆசிரியப்பா என்ன ஓசை உடையது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அகவல் ஓசை உடையது. இது இப்ப பாவகை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க மக்களே. ஸோ அதனால ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அகவற்பா, ஆசிரியப்பா, அகவற்பா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது குறிப்பா பார்க்கணும்னா புறநானூறு. புறநானூறுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாடல், எல்லா பாடலுமே நூத்தி அறுபத்தி அஞ்சு புலவர்கள் பாடிய நானூறு பாடல்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியப்பாவை கொண்டது. ஓகேங்களா? புறப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, புறம் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழர் கருவூலம்னு சொல்லுவாங்க, நந்தா விளக்கம்னு சொல்லுவாங்க, புறம்பு நூறு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புறநானூறுக்கானது. ஓகேங்களா? பிசிராந்தையர், குடவாயிற் கீர்த்தனார், வெண்ணி குத்தியார், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஔவையார், மோசிகனார், பரணர், நக்கீரனார், கணக்கா கணக்கானார், ஆஹ் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சாத்தனார், ஆஹ் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புறநானூற்றுடைய ஆசிரியர், முக்கியமான ஆசிரியர். ரைட்டா? சோ இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த டீடைல் வந்து பாத்துருங்க. ஆசிரியப்பாவுடைய வகை என்ன? நேரிசை ஆசிரியப்பா, இணை குரல் ஆசிரியப்பா, நிலைமண்டில் ஆசிரியப்பா. இதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓல்டுலயும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அடுத்தது வெண்பா. வெண்பாங்கிறது செப்பலோசை உடையது. ஒரு பாடல் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு பாட்டு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அடியில இருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் வந்து அடிகள் எல்லாமே நாலு சீர் இருந்து லாஸ்ட் லைன் இறுதியில் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மூணு சீர் இருந்துச்சுன்னா அது வெண்பா. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா குறள் வெண்பா, குறள் திருக்குறள் எப்படி இருக்கும்னா மொதல் நாலு சீர், அடுத்து மூணு சீர். இது வந்து பாத்தீங்கன்னா வெண்பா அப்படிங்கிறது குறைஞ்சது ரெண்டு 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 அடி இருக்கணும். இது ஒன்னே முக்கால் அடி தான் இருக்கு, ரெண்டு அடி இல்ல. ஓகேயா? சோ அதுல வந்து தர்க்கமாகி தான் அவ்வை வந்து பாத்தீங்கன்னா இந்த பொற்றாமரை குளத்துல போட்டு அது வந்து எழுந்து வரும். ஓகேங்களா? சோ இது வந்து சண்டை மாதிரி நடக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா மதுரை எம்பதியில மீனாட்சி அம்மன் கோயில் பொற்றாமரை குளத்துல அந்த அரங்கேற்றம் நடக்கும். அப்ப வந்து அவ்வை பிராட்டி வந்து சொல்லி அது வந்து குளத்துல போட்டு அதுல இருந்து புனல் விடுவாதத்தின் மூலியமாக பெற்று வந்ததுதான் திருக்குறள். சோ அப்ப வெண்பாவுல இருக்கக்கூடிய அந்த பேசிக்கான அந்த ரூலை பிரேக் பண்ணி வந்தது
முத்தமிழ் தெய்வமே வா.
குறள் வெண்பான்னு உருவாக்கியிருப்பாங்க. ஏன்னா ரெண்டு அடி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு அடி வந்து நாலு சீர் இருக்கணும், மூணாவது அடி தான் வந்து பாத்தீங்கன்னா மூன்று சீர் இருக்கணும். ஆனா இது எடுத்த உடனே ஒரே அடி நாலு சீர், ரெண்டாவது அடி மூணு சீர். இதுதான் வந்து பிரச்சனையாச்சு. இது மூணு வகையா பிரிக்கிறாங்க. இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, மணி ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை. ஆசிரியப்பா தான் மூணு வகையா வந்து பாத்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? நேரம் நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில் ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. அடுத்தது கலிப்பா. கலிப்பா எப்பயுமே வந்து கலிப்பா துள்ளலோசையோட இருக்கக்கூடியது கலித்தொகை. ஓகேங்களா? சோ இந்த கலிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அடிக்கும் நாலு சீர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். செய்யுளுடைய இடையே அப்படியே இன்க்ரீஸ் ஆகி துள்ளலோசை மாதிரி வரும். ஓகேங்களா? வஞ்சிப்பா அப்படிங்கிறது தூங்கலோசை, அப்படி கீழே அமுங்கி வரும். ஓகேங்களா? வஞ்சிப்பா குறைந்த அளவாக மூணு அடிகளை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு இருக்கும். அவ்வளவுதாங்க. இந்த டீடைல்ஸ் நீங்க படிச்சிட்டீங்கல்ல, இதை பேஸ் பண்ணி சில கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்த்துருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட் கொஸ்டின் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருப்பேன். இதே மாதிரி அடுத்தடுத்த சீரிஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தமிழுக்கு மட்டும் இல்ல, ஜிஎஸ்க்கும் கொடுத்துருக்கேன். அதே நேரத்துல மேக்ஸுக்கும் நான் வந்து சொல்லிட்டு வர்றேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much. Jai Hind.